So hi எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Zenus Entertainment. இந்த மாதிரி சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இதான் ஒரு ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. அதுவும் யார் எடுக்க போறேன்னா ஒரு retro ஸ்டார், பழைய ஸ்டார் இல்லைங்க, retro படத்தை நடிச்சுல ஒரு குட்டி ஸ்டார் எடுக்க. வாங்க பார்க்கலாம்.
வண்டார் கொடி என் வண்ண கிளி என் உள்ளால உன்னால காயம் வழி கண்டேனடி உயிர் கொண்டேனடி என் அன்பான கூடு நீயும் மறையாதே இந்த காதலும் மழை மழையா பொழியும் கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே நீ தாண்டி பொண்ணோட நான் ஒன்னாக வேணும் வேற எதுவும் வேணாண்டி.
ஹாய், உங்க பேர் என்ன?
ஹாய், NITHREN SAI.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன படிக்கிறீங்க?
செகண்ட்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? சரி, ஓகே. என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பிடிக்குமா?
ஆஹா, தமிழ்.
இங்கிலீஷா தமிழா?
தமிழ்.
தமிழா. சரி, ஓகே. retro படத்தை நடிச்சீங்களே, யார் யாரெல்லாம் பார்த்தீங்க?
retro இல்லையா?
ஆ,
ஜோஜோவை பார்த்தேன்.
ஜோ. அப்புறம்
இன்னொரு அம்மா, அந்த பேர் தெரில.
பேர் தெரியலையா? சரி, ஓகே.
அப்புறம் டைரக்டர் karthik subbaraj sir,
என்ன சொன்னார்? அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அவர் கூட நான் மைக்ல எல்லாம் பேசினேன்.
மைக்கில் பேசுனியா? என்ன சொன்னார்? என்ன பேசுன?
ஜோஜோவை பார்த்து நான் பேசினேன்.
சரி, இதுக்கு முன்னாடி என்ன பண்ண நடிச்சிருக்க?
இதுக்கு முன்னாடியா?
ஆ
கட்ஸு, அப்புறம் மெய்யழகன்.
ஆ, அப்புறம்? சரி, retro ல என்ன பண்ணியிருக்க?
retro ல அவங்க சொன்ன மாதிரி பண்ணேன்.
சரி, retro ல என்ன கேரக்டர் பண்ணியிருக்க?
சின்ன வயசு சூர்யா.
சின்ன வயசுல கேரக்டர் பண்ணியிருக்கியா? கங்க்ராச்சுலேஷன். பரவாயில்ல, வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே நடிச்சிட்டேன். சினிமா தான் இல்லை,
கராத்தெல்லாம் பண்ணாரு.
அதில் கரெக்டே பண்ணியிருக்கியா? Super super
போய் படத்தை பாருங்க.
கண்டிப்பா. அதுக்கப்புறம் கட்சியில் என்ன பண்ணியிருக்க? கட்சியில்
கட்சியில் ஹீரோ சின்ன வயசு கேரக்டர்.
அதுலேயும் ஹீரோட சின்ன வயசு கேரக்டரா? சூப்பர்ப்பா. சரி, retro படத்தில் நடிச்சல சூர்யா சாரை பார்த்தியா?
நானே சின்ன சூர்யா தான்.
சரி, retro பட போஸ்டர்ல சூர்யா சார் எப்படி உட்காந்துருப்பாரு, அந்த மாதிரி உட்காரு. ஏ சூப்பர். நீங்க யார் ஃபேன்?
சூர்யாவும் விஜய்
suriya sir, Vijay sir பிடிக்குமா? யாரை ரொம்ப பிடிக்கும்?
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்குமா? சரி, சூர்யா சார் விஜய் சார் ரொம்ப பிடிக்கும்ல, ரெண்டு பேர் படத்துல இப்போ சூர்யா சார் படத்துல என்ன படம் ரொம்ப பிடிக்கும்?
கங்குவா.
கங்குவாவா? விஜய் சார் படத்துல?
அகில்லி அகில்லி அகில்லி.
ஏய், கில்லி பிடிக்குமா? சரி, உனக்கு என்ன ஹீரோயின் ரொம்ப பிடிக்கும்?
நயன்தாரா.
அப்புறம்?
அப்புறம் தமன்னா.
சினிமா ரொம்ப பிடிக்குமா? படத்துல நடிக்கணும்னா
ம் ம்
பிடிக்கும்ல? ஓ, சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிட்ட, போக போக பெரிய ஹீரோ ஆயிட்டாங்கன்னா மறந்துடுவியா?
ம் மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டேல்ல? Okay, good bye. இப்போ karthik subbaraj sir கூட நடிச்சிட்டேன், அவரோட டைரக்ஷன் நடிச்சிட்டேன், ஓகேவா? அடுத்து எந்த டேரக்டர் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்?
சசி சார் கூடயும் அப்புறம் வெற்றி சார் கூடயும்.
கூடிய சீக்கிரம் நடக்கும், ஓகேவா? Congratulations, all the best.
Sasi sir, Vetri sir, நான் உங்கள் படத்துக்கு வருவேன், என்னை மறந்துடாதீங்க.
கண்டிப்பாக அவர் உங்களை பார்ப்பதை கண்டிப்பாக கூப்பிடுவாங்க.
Thanks sir.
உங்களுக்கு சினிமா பிடிக்கும்ல? இதே சினிமா லைனில் போகணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை வேற ஏதாவது போகணும்னு ஆசைப்படுறீங்களா?
இப்போ சின்ன சூர்யாவை பார்த்தீங்களா?
ஆ,
இன்னும் போக போக என்னை இன்னும் ஹீரோவாக பார்ப்பீங்க.
ஓ, இன்னும் பெரிய ஹீரோ. ஓகே. படத்துல கராத்தே தெரியும் சொல்லியிருக்கீங்கல்ல, இப்போ வந்து அதே மாதிரி படத்துல வேற ஏதாவது டான்ஸு, ஃபைட் ஏதாவது சொல்லி கொடுத்தாங்களா?
டான்ஸ்லேயே நான் கிங்கு. நல்லா நான் நல்லா பண்ணனால ரெண்டு பொண்ணு கூட ஜோடி.
ஆ, ரெண்டு மூணு ஜோடி டான்ஸ் ஆடுறது. ஆ, அதே மாதிரி ஸ்கூல்ல ஏதாவது ஜெயிச்சிருக்கியா?
ம்
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் காம்படிஷன்ல எதுலாம் ஜெயிச்சிருக்க?
ம் running race,
Running race, running.
Jumping.
இப்போ நீ சினிமாவில் வந்துட்ட, சினிமாவில் நடிக்கணுன்றது உன்னோட ஆசையா, இல்லை அம்மா அப்பா கூப்பிட்டு போனாங்களா?
எனக்கு குட்டி வயசுலேருந்து
ஆக்டிங் தான் இன்ட்ரெஸ்டா? ஆ, என்ன படம் அப்போ ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்ப?
கோட்டு.
கோட்டா. அப்புறம்
அப்புறம் விஜய் சேதுபதி.
என்ன படம்?
தன்னன்னா.
ஓ, விக்ரம் வேதா. அந்த படம் ரொம்ப பிடிக்குமா? ஓ, retro ல நடிச்சிருக்கல, யார் யாருக்கெல்லாம் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன்?
retro ல எல்லாரும் ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப பெரிய thanks.
ஓ,
இந்த படத்துக்கு என்னை ரெஃபர் பண்ணதுக்கு Vijay sir thank you.
Okay. என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க?
Nathala Vidyalaya.
Okay. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. இந்த படத்தில் நடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் எவ்வளோ ஃபேன்ஸ் வந்துருக்காங்க?
அப்போல்லாம் கொஞ்சம் தான் இருந்தாங்க, இப்போ ஏகப்பட்டவங்க வந்துட்டாங்க.
ஆ, அப்படியா? கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா? கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா? உண்மையை ஒத்துக்கிட்டான், நல்ல பையன், கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கான். இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்கல்ல, உனக்கு எவ்வளோ ஹாப்பி? யார் யார் என்னென்ன சொன்னாங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மெசேஜ் பண்ணாங்க, கால் பண்ணாங்க.
ஆ,
அம்மா வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அப்படியா? சரி. கேர்ள் ஃப்ரெண்ட் சொன்னாங்க?
கேர்ள் ஃப்ரெண்ட் யார் சொல்ல, என் ஃப்ரெண்ட்லாம் சொன்னாங்க.
அப்படியா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம ரேபிட் ஃபயர் பண்ண போகிறோம். ரேபிட் ஃபயர் என்ன தெரியுமா? நான் ஒரு ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கெல்லாம் டக்கு டக்கு பதில் சொல்லணும், ஓகேவா?
சரி,
உனக்கு பிடிச்சது யார், அம்மாவா அப்பாவா?
ரெண்டு பேரும்.
பிடிச்ச சாப்பாடு?
பிரியாணி,
பிடிச்ச கார்ட்டூன்?
Lovely.
Lovely. பிடிச்ச game?
Car race, bike race, lorry game, bus game,
Bus game. பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட்டா ஃபுட்பாலா?
கிரிக்கெட், ஃபுட்பால் ரெண்டுமே.
கிரிக்கெட் ரெண்டு பேரும் பிடிக்குமா? ஓகே. கிரிக்கெட் பிடிக்க சொன்னல, கிரிக்கெட்ல யாரை பிடிக்கும்? MS Dhoni?
Virat Kohli.
Spontaneous, very very spontaneous. Okay. உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ஒன்று.
யாரு பேர் என்ன?
தனிஷா.
அக்காவா தங்கச்சியா?
அக்கா.
அக்காவா? அக்காவை எவ்வளோ பிடிக்கும்?
ஆ,
அக்காவை எவ்வளோ பிடிக்கும்?
பிடிக்கும் பிடிக்கும்.
இப்போ வந்து retro படத்தில் நடிச்சல, retro படத்தில் பிடிச்ச பாட்டு கனிமாவா கண்ணாடி பூவேவா?
கண்ணாடி பூவே நீ தாண்டி.
அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா? சரி, அந்த பாட்டுல தெரிஞ்ச லைன், பிடிச்ச லைன் பாடு.
ஆ,
அந்த பாட்டு இப்போ கண்ணாடி பூவை பிடிக்கும்னு சொன்னல, அதுல இருந்து ஏதாவது ஒரு
கண்ணாடி பூ இல்ல.
கண்ணா அந்த படத்துல சொன்ன அந்த பாட்டுல இருந்து ஏதாவது ரெண்டு லைன் பாடு.
ஆமா ஆமா. கண்ணாலே கண்ணாட போவோம் கண்ணாடி பூவே நீ தாண்டி.
அப்புறம் அவ்வளோதான் தெரியுமா? சரி,
சீக்கிரமா பண்ணுங்க, எனக்கு இன்டர்வியூ இருக்கு, நான் போகணும்.
இன்டர்வியூ இருக்கா? டேய், இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருந்தோம், இதான்டா இன்டர்வியூ.
இதான் இன்டர்வியூவா?
ஆமா.
ஐயோ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஏன்னா நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இன்றைய சப்ஸ்கிரைபர் நாளை யூடியூபர். ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Until then bye.
அமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.